Hi friends, this is Anandha Jothi Group NABL Accreditation Lab. Welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா time interval meter make scope model Scott M3K. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டையே யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி இப்போது ட்ரிப்பிங் டைம்லாம் எங்கே வந்து நம்ம பார்க்குறோமோ அந்த இடத்த எல்லாமே Time interval meter use பண்ணலாம். For example HV relay and something எங்கெங்கே ட்ரிப்பிங் டைம் நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் Time interval meter use பண்ணலாம். நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து எர்த்து வந்து கம்பல்சரியாக கொடுக்கணும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து லெஃப்ட் சைடு பாட்டமில் வந்துட்டு எர்த்து கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ எர்த்து வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். இதில் வந்து மொத்தம் 6 பிரேக்கர் கான்டாக்ட்ஸ் இருக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னா RYB connection இருக்கும். R R dash, Y Y dash, B B dash. So இது வந்து பிரேக்கர் கான்டாக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் மொத்தம் 3 ஃபேஸ் கான்டாக்ட் இருக்கும். ஆக்சுவலி இது எதுக்காக அப்படின்னா இந்த R R dash, Y Y dash, B B dash இந்த கான்டாக்ட்ஸை வந்துட்டு நீங்கள் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோட ட்ரிப்பிங் டைமை மெஷர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோட R R dash, Y Y dash, B B dash அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் கனெக்ட் பண்ணிக்கலாம். தென் இதில் வந்து மொத்தம் 3 கான்ஃபிகரேஷன் இருக்கும். ஒன்று வந்து க்ளோஸ் கான்ஃபிகரேஷன், இன்னொன்று வந்து ஓப்பன் கான்ஃபிகரேஷன்ஸ், இன்னொன்று வந்து க்ளோஸ் அண்ட் ஓப்பன் கான்ஃபிகரேஷன். அந்த கனெக்ஷன் வந்து நம்ம எங்கே கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் லெஃப்ட் சைடில் டாப்பில் இருக்கும் அதை சர்க்யூட் பிரேக்கர் அப்படின்ட்டு பிரேக்கர் ஸ்விட்சுன்ட்டு. ஸோ அதில் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம open comment, close comment, close open கமெண்ட்லாம் பார்க்கணும். தென் எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பார்க்கலாம். ராங் கமெண்ட் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து நம்ம ஓப்பனில் வச்சுட்டு க்ளோஸ் கனெக்ஷன் கொடுத்து நம்ம அதை ட்ரிப்பிங் டைம் பார்ப்போம், அப்படி பார்க்கக்கூடாது. அப்படி இல்லை க்ளோஸில் வச்சுட்டு ஓப்பன் டைம் கொடுத்து பார்ப்போம். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டான கமெண்ட் வராது. ஸோ கரெக்டான வேல்யூ வந்து மெஷர் ஆகாது. ஸோ அப்படி ராங் கமெண்ட் கொடுத்து பார்க்கக்கூடாது. நோ கமெண்ட் டியூரிங் டெஸ்டிங் அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, நம்ம கமெண்ட்டு மாற்றி கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு நீங்கள் சடனாக அடுத்த கமெண்ட்டுக்கு போகக்கூடாது. சடனாக நீங்கள் வந்து ஓப்பன் கமெண்ட் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா க்ளோஸ் கமெண்ட்டுக்கு டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கும்போது மாற்றக்கூடாது. அப்படி மாற்றுனீங்க அப்படின்னா இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபால்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா எரர் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ப்ராப்பர் டெஸ்ட் லீட்ஸ், இப்போ வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு வந்து நம்ம வேறு லீட்ஸ் போட்டு டெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ இதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கான ப்ராப்பரான டெஸ்ட் லீடு வந்து அதோட கண்டினியூட்டி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஸோ இதை யூஸ் பண்ணணும். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து எப்படிடா யூஸ் பண்ணுறதுன்னு நிறைய பேர் யோசிப்போம். இதில் வந்துட்டு R, C, then up, down and அதுக்கப்புறம் டெஸ்ட் பட்டன் இருக்கும். நீங்கள் வந்து ஆர் அப்படிங்கிறது நீங்கள் ரீசெட் பண்ணிக்கலாம், சி கிளியர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஓப்பன் கமெண்ட், க்ளோஸ் கமெண்ட் அந்த டிஸ்பிளேல வரும். உங்களுக்கு எந்த கமெண்ட் வேணுமோ அந்த கமெண்ட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி தென் என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வேல்யூ வந்து ரீட் ஆகும். பவர் சப்ளை வந்து ரைட் கார்னரில் கொடுத்துருப்பாங்க. ஒன்ஸ் பவர் சப்ளை 230 வோல்ட் கொடுத்துட்டு பட்டன் ஆன் பண்ணிங்க அப்படின்னா இன்ஸ்ட்ருமெண்ட் ஆன் ஆக ஆரம்பிச்சிரும். தென் எப்படி கேலிப்ரேஷன் இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ வந்து 999 மில்லி செகண்டில் கண்டிப்பாக அது ட்ரிப் ஆகணும் கேலிப்ரேஷன் பண்ணும்போது. இதோட ரெசல்யூஷன் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 1 மில்லி செகண்ட் தான் இருக்கும். தென் ப்ராப்பர் டெஸ்ட் லீடாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கேலிப்ரேஷன் பண்ணும்போதோ அல்லது இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணும்போதோ ப்ராப்பரான டெஸ்ட் லீட் வச்சு யூஸ் பண்ணுங்கள். ப்ராப்பரான டெஸ்ட் லீடு இல்லை அப்படின்னா உங்களுக்கு எரர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டே ஒர்க் ஆகாமல் போகும். ஸோ ப்ராப்பரான ஒரு டெஸ்ட் லீட் யூஸ் பண்ணி பண்ணுங்கள். If any enquiries please contact 9444021461, 9940077044. Our mail ID is info@agicarelab.com or agicarelab@gmail.com. Thank you for watching this video. Give support for us. Thank you.